திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய சுமார் ஐம்பது எம்எல்ஏக்கள் விஜய் அவர்களது தலைமையில் தவெகவில் இணைவது உறுதிதான். வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியடைந்த பிறகு ஆளும் கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை அமைத்ததற்கு பிறகு திமுகவில் இருந்த எம்எல்ஏக்கள் ஐம்பதற்கு மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது உறுதிதான் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. திமுகவின் அரசியல் யுக்தியே எப்படியாவது மற்ற கட்சிகளை தோற்கடித்து ஆளும் கட்சியாக இரண்டாவது முறை வரலாற்று சாதனையை படைக்க வேண்டும் என்று திமுகவின் தலைமை திட்டமிட்டுள்ளது. ஒன்றை மட்டும் ஸ்டாலின் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றிவிட்டீர்களா அல்லது எழுபத்தி ஐந்து சதவீதமாவது நிறைவேற்றிவிட்டீர்களா என்பதையும் நாம் இப்பொழுது பார்க்க வேண்டும். திமுக ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் மக்களிடை குழப்பத்தையும் அவர்களை அவமானப்படுத்தியும் அதில் குளிர்காய்ந்த அமைச்சர்களும் தான் ஏராளம். தமிழக மக்கள் மாற்றத்தை உறுதி செய்துவிட்டார்கள். இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் திமுகவின் அமைச்சர்கள் நிச்சயம் எம்எல்ஏவாக கூட முடியாது. தோல்வி அடைந்துவிட்டால் அமலாக்கத்துறை அதிகாரிகளது கைதிற்கு பயந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. ஏனென்றால் இப்படித்தான் திமுகவின் எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது, பாஜகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இடம் இல்லாமல் போகும். ஐம்பதற்கு மேற்பட்ட திமுகவின் எம்எல்ஏக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது உறுதிதான் என்பதை ஆணித்தரமாக நம்மால் பதிவு செய்ய முடிகிறது. இதுவரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் அவர்கள் எப்படி வெற்றியடைய முடியும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். எம்ஜிஆர் அவர்களும் இப்படித்தான் அரசியலுக்கு வந்தாரா? அவர் தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் மிகப்பெரிய இயக்கமாக இருந்த திமுகவில் இருந்து வெளியேறி ஒரே தேர்தலில் முதல்வராக பொறுப்பேற்றது போல் தமிழக மக்களின் ஆழமாக பதிந்த விஜய் அவர்கள்.